Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம் மற்றும் கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், தமிழ் வருட பலன்கள், ஆங்கில வருட பலன்கள், இதை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொறுத்தளவுக்கு பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் 6 மாதம் உத்தராயணத்திலையும் 6 மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். கடந்த மார்கழி மாதத்தில் எந்த மூர்த்தமுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது நல்ல மூர்த்தங்கள் வரப்போகுது. சூரிய பகவானை வணங்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு எப்போ பிறக்குது, எப்படி பிறக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் 14/1/2025 செவ்வாய்க்கிழமை முதல் 12/2/2025 புதன் வர இந்த தை மாதம் பிறக்குது. இந்த புண்ணிய காலத்துக்கு பேர் உத்தராயண புண்ணிய கால ஆரம்பம். தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாக ஆகுது. அப்போ இப்போ ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. குரோதி வருஷம் தை மாதம் பொங்கல் திருநாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 14/1/2025 செவ்வாய்க்கிழமை பொங்கல் திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 15/1/2025 நம்ம விவசாயிகளை பொறுத்தளவுக்கு விவசாயிங்களுக்கு கை கொடுக்கக்கூடியது மாடு. அந்த மாட்டுக்கு உண்டான பொங்கல் அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 16/1/2025 வியாழக்கிழமை காணும் பொங்கல். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வெளியூர்களுக்கு, வெளிமாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு போன அத்தனை உறவு முறைகளும் பொங்கல் அன்னைக்கு ஊர் சேர்ந்துருவாங்க. ஊருக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கிற பொங்கலுக்கு பேர் காணும் பொங்கல் அப்படின்ற பேர். இதே போல் இந்த காலகட்டங்களில் பெரியோர்கள்ட்ட ஆசீர் வாங்கக்கூடிய நாளும் இந்த நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 18/1/2025 திருவையாறுல ஸ்ரீ தியாக பிரம்மத்துக்கு உண்டான தியாகராஜ ஆராதனை கொண்டாடக்கூடிய காலகட்டம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 29/1/2025 அமாவாசை. அதுக்கு அடுத்தது இந்த அமாவாசையில் விசேஷமான அமாவாசை என்ன அப்படின்னாக்க தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கடன்களை விட்டவங்க செய்யக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு தை அமாவாசை, மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் விட்ட உங்களுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்யாமல் இருக்கின்றவங்களுக்கு இந்த தை அமாவாசையில் புனித நீர்த்தலங்களில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கடல் இதில் எல்லாத்துலேயும் செய்யக்கூடியது இந்த இது. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/1/2025 குடியரசு தினம். இதை தவிர பார்த்தோம்னாக்க 11/2/2025 எம்பெருமான் முருகனுக்கு தைப்பூச திருநாள். ஒவ்வொரு முருகன் கோயில்லையுமே தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய நாள். இதுக்கு அடுத்தது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், தை மாசத்துல பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் எந்த நேரம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க காலையில 8லேருந்து 9க்குள்ளார சுக்கிர ஓரையில கும்ப லக்னத்துல புது பானையில பொங்கல் வைக்கிறதுக்கு மிக மிக உன்னதமான நேரம். எப்பொழுதுமே சுக்கிர ஓரையில பொங்கல் வச்சோம்னாக்க அந்த ஆண்டு முழுவதுமே சுபிக்ஷமாக இருக்குமா? சுபிக்ஷமாக இருக்கும். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன ராசியில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியில இருக்கிறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் வக்ரத்துல மிதுனத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானானவர் இருக்கிறது தனுர்ல இருக்கிறார். சூரிய பகவான் அப்படின்றது தனுர்ல உள்ள நுழையிறது தான் தனுர் மாச பிறப்பு. அது அப்படின்றது மகர மாசம், தனுர் முடிஞ்சு மகரத்துக்கு உள்ளான சூரியன் போகக்கூடிய நாள் அப்படின்றது மகர மாசம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசியில ஆட்சி பெற்ற சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீனத்துல ராகு பகவான் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நாட்கள்ல தை மாசம் பிறக்குது. அப்ப இந்த தை மாசம் பிறக்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் இந்த காலகட்டங்கள்ல தை மாசத்துல போய் புனித நீராடிட்டு வந்தோம்னாக்க வருகின்ற பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமானவங்க அத்தனை பேருக்குமே இந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடியது. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு நாம் நம்மளுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அந்த தை மாசத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த தனுர் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றிருக்கிறது நல்லதா? நல்லது. அப்ப தனக்காரகனான குரு பகவான் 6ஆம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கார். கேட்டால் கேட்ட இடத்துல பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 2ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதி. நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய காலகட்டம். அடுத்தது 2, அஞ்சுக்குரிய செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கார். திருமணமாகி ரொம்ப நாளாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 5ஆம் இடத்துக்குண்டான செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள். கடந்த மார்கழி மாதத்தில் குலதெய்வத்துக்கு புறப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஏதாவது ஒரு தடையும் ஏதாவது ஒரு தாமதமும் வந்து போக விடாமலே பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த தடைகளும் தாமதங்களும் தனுராசி என்பவர்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் நாம் பார்க்கக்கூடிய வேலைகளில் அதற்குண்டான அங்கீகாரம், ரெகக்னைஸ் அப்படின்றது பதவி உயர்வு, 2 பணவரவு, அது ரெண்டுமே இந்த தை மாதம் தனுர் ராசிக்காரங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்கும். அதே போல் அரசு வேலைகளுக்கு முயற்சி செய்கின்ற தனுர் ராசி என்பர்கள், காசானாலும் கவர்மெண்ட் காசு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, அதே போல் ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, ஐஎஃப்எஸ்ஸு மற்றும் காம்படிட்டிவ் எக்ஸாமான நீட்டு, ஜேஇஇ எழுதக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் ப்ரொஃபஷனல் கோர்ஸான சிஏ, ஐசிடபிள்யூ, ஏசிஎஸ் போன்ற ப்ரொஃபஷனல் கோர்ஸில் செய்யக்கூடியவங்களுக்கு அதி அற்புதமான எதிர்பார்த்த மார்க்குக்கு மேலே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடிட்டர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அற்புதமான பணவரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொன் வியாபாரம், பிளாட்டினம் வியாபாரம், தங்க வியாபாரம், வெள்ளி வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை தனுராசி என்பவர்களுக்கும் தை பிறக்கும் பொழுது கல்யாணம் கைகூடுறதுனால வியாபாரம் அதி அற்புதமாக இருக்குமா? அதி அற்புதமாக இருக்கும். அதே போல் பொற்களர்களுக்கு நகாசு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர மருந்து மொத்த வியாபாரம், மருந்து ரீட்டைல் வியாபாரம், இரும்பு ரசாயனம் கெமிக்கல் வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் தொடர்புடைய கலை தொடர்புடைய தொழில்கள், சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தீங்க. முடங்கி இருந்தவங்க அத்தனை பேருக்குமே வாய்ப்பு கிடைச்சி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுல வாய்ப்பு கிடைச்சி கடந்த காலகட்டங்களில் வாங்கின வருமானம் மாதிரி மும்மடங்கு வருமானம் பாடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்கள் அத்தனையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். நீண்ட நாட்களாக உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்த இந்த தனுராசி என்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்குமா? கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும். அதே போல் ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தொழிலில் முடக்கமும் சொணக்கமும் இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த முடக்கமும் சொணக்கமும் விலகி அதி அற்புதமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக, அதி அற்புதமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆகும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இரும்பு ரசாயன கெமிக்கல் ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு அத்தனை பேருக்குமே மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால இந்த ஜியோ கம்யூனிகேஷன் பாவம், உங்களுடைய கம்யூனிகேஷன் பாவம் வலுக்கிறதுனால கம்யூனிகேஷன் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அதி அற்புதமான பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? காலகட்டம்னு சொல்லலாம். சரி, இதில் ஒரு சில நாட்களில் சுபகாரியங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பேர். அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 17வது நட்சத்திரமாக வர்றது சந்திராஷ்டம நட்சத்திரம். அந்த சந்திராஷ்டம நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜனன ராசிக்கு 8ஆம் இடத்தில் கோல்சார சந்திரன் வரும்பொழுது சந்திரனுடைய ஒளி படாது. மதிக்காரனோட ஒளி படலை அப்படின்னாக்க மதி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த நாட்களில் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணங்கள் மற்றும் புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்கக்கூடியதை தவிர்க்கணும். சரி, அந்த நாட்கள் எந்த நாட்கள் அப்படின்றது தனுர் ராசிக்காரங்களுக்கு பார்ப்போமா? தனுர் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு 14/1/2025, 15/1/2025, 16/1/2025 இந்த 3 நாட்களும் புதிய முயற்சிகள், புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, புதிய தொழில் தொடங்கிறத தவிர்ப்பது மிகச் சிறந்ததாக இருக்கும். சரி, ஒரு சில தனுர் ராசி என்பவர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை என்றால் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது தஞ்சாவூர் மாவட்டம் கும்போணத்துக்கு பக்கத்தில் வலங்கைமான் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த வலங்கைமான் பக்கத்தில் இருக்கிறது அப்படின்றது குருவுடைய ஸ்தலம். அந்த குருவுடைய ஸ்தலத்திற்கு பேர் ஆலங்குடி. அந்த ஆலங்குடியில் உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம்னாக்க வந்த பிரச்சனை வர பிரச்சனை அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல விலகுமா? பனி போல விலகும். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா தனுர் ராசி என்பவர்களுக்கு அதி அற்புதமான மாதம் தை மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான தை மாதம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.